மன உருகி கூப்பிடுங்க. இந்த மகளுக்கு நல்லவா கொடுக்க வெற்றியவாக ரெட்டை முடங்கியிருக்கு பார்த்தீங்களா?
அம்மா தாயே, என் உடம்புல எதுவும் வரக்கூடாது.
அக்கா பாருங்க, முடங்கியிருக்கு.
ம் ஆ
சரிதா, நல்ல வாக்கு கொடுக்குறேன், நீங்கள் உறுதி வாக்கு கொடுங்கம்மா.
யார் செஞ்சான்னு சொல்லுத்தா.
7 உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு.
ஆ ஆ
சரியா? சரிதா, நீங்கள் நல்லா கொடுக்க வரீங்க, எனக்கு உறுதி கொடுங்கம்மா. போதுமா?
ம்
சொல்லவே தேவையில்லையா? ஆத்தா சோவிலே சொல்லிட்டீங்களா?
உறுதி கொடுத்துருச்சு. ம் ம் ம்
சரி, நம்ம 90 பிடிச்சி அழைப்போம். ஆத்தா ஐஸ்வரி பிடிச்ச 90 அந்த மகளுக்கு நிற்கணும். தெய்வம் தெய்வம் நிற்கிது. சரியா? இப்போ கூப்பிடுவோமா?
ம் ம் அம்மா தாயே ஈஸ்வரி வந்து
நல்லா வாய் விட்டு கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாறி தாயி, ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர மக ஆத்தா ஈஸ்வரி. எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு வந்த மகளுக்கு என் தாய் சத்தியாவை கட்டுப்பட்டு வர்ற இந்த மகளுக்கு யார் எது செய்வன பில்லிக்கு சூனியம் ஏதாவது வச்சு முடக்கிருக்காங்களா? ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். சத்தியாவை கட்டுப்பட்டு இறங்கணும். நல்லா வாய் விட்டு கூப்பிடுதாய். அம்மா வாய் வாத்தா, என்னை பெத்தாம்மா இறங்கி வாங்க என் தாய் ஆத்தா ஈஸ்வரி.
தாயே அம்மா வாங்கம்மா அம்மா. தாயே ஈஸ்வரி வந்து எனக்கு நல்ல வழி காட்டும்மா.
இந்த கலியுகத்தில் இந்த மகளுக்கு வந்து நல்லவா கொடுக்கணும்.
எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க.
தெய்வத்தே தெய்வமேன்ற கெதி எனக்கு வேற யாரும் இல்லைன்னு சொன்ன மகளுக்கு என் அம்மா கண்ணு முன்னாடி வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி, ஆத்தா ஈஸ்வரி தாயி வா, என்னை பெத்த அம்மா ஒரு முனிவரை வணங்கி வரியா தாயி? சட்டை ஓடாத முனிவரை வணங்கி வரியா?
ஆமாம் ஆமாம்மா.
சரி சரி. ஆத்தா ஈஸ்வரி, அந்த தெய்வம் உனக்கு ஒத்தாசை இருக்குது தாயி.
ம்
அந்த தெய்வத்தை கைவிடி, அந்த தெய்வம் உனக்கு கை கொடுக்கும். சரியா?
ம் ம்
ஆத்தா ஈஸ்வரி வா. அந்த மாதிரி யார் எந்த செய்வன பில்லி சூனியம் எது வச்சிருந்தாலும் விளைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். அந்த மாதிரி யார் என்ன செஞ்சு வச்சிருக்கா ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். வாத்தா கட்டாவும் தெரிஞ்சுட்டு வாத்தா. உன் கூட பிறந்த அரசனுக்கு உனக்கும் இப்ப இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வருஷம் போயிருச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சா?
ம் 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 ஆமாம்.
அப்ப சொன்னேன், நீ என்ன பெரியாளா, நான் நினைச்சா உன்னை எதுவுமே இல்லாம பண்ண முடியும்னு சொன்னேனா?
ஆ ம் ஆ ஆ சொன்னேன்.
சொன்னேனா இல்லையாத்தா?
ஆமாம்.
நீ என்கிட்ட எதுக்குற ஒரு நிமிஷத்துல உன்னை ஒண்ணும் இல்லாம இருக்க இடம் தெரியாம பண்ணிப்பிடுவி தெரிஞ்சுக்கன்னு சொன்னேனா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
காதால கேட்டியா? கேட்டது உண்மைதானா தாயி?
ஓ உண்மைதான். ம்
அந்த அரசேந்தே உன்னை முடக்க வச்சது. சரியா? மேல் வலி கால் வலி நிம்மதியே இல்லாம உன் குடும்பத்துல இருக்குது உண்மையா? எந்த வழியிலையும் நிம்மதி இல்லை.
ஆமாம் ஆமாம். எந்த வழி நிம்மதி இல்லை தாயி.
சரியா தாயி?
ஆ
வயிற்றுக்கு பசிக்கு சாப்பாடை தவிர வேற எந்த நிம்மதியுமே இல்லை.
ம் ஆமாம்
அன்னத்துக்குத்தே நீ கஷ்டப்படாம சாப்பிட்ற, மற்ற எல்லாமே உன் கஷ்டந்தே.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் இருந்தும் கஷ்டப்படுறீங்கிறப்ப உன் மனசு வலிக்குது.
ஆமாம்
இன்னைக்கு கை நிறைய பணம் இருக்குது, ஆனால் நிம்மதின்னா என்னன்னு கேட்ப உண்மையா?
ம் ஆமாம் ஆமாம். நிம்மதி.
சரியா?
ஆ ஆ ம்
அந்த மயம் பார்த்த வேலை அன்னைக்கு அந்த மயம் சொன்ன வார்த்தை அதே, நீ எல்லாம் ஒரு ஆள் என்னை தம்பிக்கிட்டு இருக்காத.
ம் எந்த மயன்னு தெரியலையாத்தா.
சரியா?
ஆமாம்.
உனக்கு உன் கூட அரசன் கூட சண்டை வந்துச்சா?
கூட பிறந்தவனோடயா?
சொல்லு. ஆமாத்தா, அவன் அந்த வார்த்தையை சொன்னேனா இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆமாம் சொன்னேன்.
அப்புறம் அவன் தான் சொல்லி, அப்புறம் யார் நீ ஏன் கேட்குற தெரியலைங்கிற.
ஆ அந்த பெரியவன் கண்ணே. ஆ ஆ ஆ ஆமாம் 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 அவன் தான் கேட்டேன்.
அவன் தான் சொன்னேன், ஒரு அரசே உன் கூட பிறந்த ரத்தம்னு சொன்னீல, அவன் அந்த வார்த்தையை சொன்னேனா? நான் நினைச்சா உன்னை ஒண்ணுமெல்லாம் பண்ணிப்பிடுவி, நீ என்ன பெரிய ஆளான்னு கேட்டேனா? ம் ம் உன்னை அன்னைக்கே நான்லாம் கழுத்தை நெரிச்சு தூக்கி இருந்திருந்தா இருக்கணும் தெரியாம போயிருப்பேன்னு சொன்னேனா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சொன்னேனா இல்லையா? அவன் தான் தாயி, தெரிஞ்சுக்க.
ம் ம்
அவன்தே உன்னை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உனக்கு நிம்மதியே இல்லாம பண்ணது.
ஆ ஆ ஆமாம்.
எதிர்த்து பேசிட்டியா, அது தாங்கலையா?
ஆ அதுதான் அவனுக்கு. ஆ
நீ எதிர்த்து பேசுனதத்தே அவனால தாங்க முடியல.
ஆமாம்.
நீ எப்படி என்னை எதிர்த்து பேச முடியும்?
ஆ ஆ ஆ
நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா? என் தெய்வம் நான் சொன்னதை செய்கிற தெய்வத்தை வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
நில்லுனா நிக்கி, நடனா நடக்கும். அப்படிப்பட்டவனை வந்து நீ என்ன அடாதுடியா பேசிக்கிட்டு இருக்கியா? நாக்குரா எடுத்து பேசுறியா?
ம்
நான் நினைச்ச அந்த நாக்கு இல்லாம பண்ணிப்பிடுவேன், ஓடி போயிரு, ஒழிச்சு புடுவேன்னு சொன்னேனா?
ஆ சொன்னான்ப்பா.
என்னத்தா?
ஆ சொன்னான்ப்பா. அவன் தான் எங்களுக்கு கெடுதல் பண்ணுறேன்.
அவன்தே உனக்கு இன்னைக்கு மனசுல நிம்மதி இல்லாம, பணம் இருந்து நீ கஞ்சி கொடுக்க முடியாம வலி வேதனையில எப்ப பார்த்தாலும் உன்னை யோசிச்சுக்கிட்டே இருக்கியா?
ஆமாம்
உன் மூளையில அப்படியே கசகி புளியிறியா?
ஆமாம்மா.
ஒரு இடத்துல போய் நீ உக்காந்தாலும் தெய்வத்தை நம்பி உக்காந்தாலும் தெய்வ சிந்தனை விட்டுட்டு வேற சிந்தனை வருதா?
ஆமாம் ஆமாம்.
உண்மையா?
உண்மைதான்.
சரியா?
ஆமாம்
மன உருகி தெய்வத்தை வணங்கிக்கிட்டு இருப்ப கண் சிம்ற நேரத்துல அந்த மைண்டு மூளை வேலை செய்யாது, எங்கேயோ போயிடும்.
ஆமாம். வேலை செய்யலை. ஆமாம்.
என்னென்னத்தையும் நினைக்க, தெய்வத்தை தேனே கும்பிடுறோம், இப்படி நமக்கு வந்து மூளையை வந்து மாற்றி காட்டுதே கடவுளேன்னு நினைப்பியா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
சரியா?
ஆ ஆ ஆ
எல்லாத்துக்கும் காரணம் அவன்தே. இந்த தாயிட்ட வந்துட்டில, அவன் பெரியாளா நான் பெரியாளான்னு உனக்கு தெரியும்.
ஆ
இந்த தாய் போட்ட பிச்சை அதுக்கு அதை வாங்கிக்கிட்டு அது ஆட்டங்காங்குது.
ஆ ஆ ஆ ஆமாம்.
எனக்கிட்டதேனா பிச்சையை வாங்கிக்கிட்டு என் பிள்ளையில வாழ வச்சு காட்டுமுன்னு பார்த்தா அதுகளுக்கே இந்த சாவம் விடுது.
ஆ ஆ ஆ ஆ
உட்காந்து சாவம் விட்டுக்கிட்டு பெரிய ஆள் மாதிரி சமணத்தை அட்டனை கால் போட்டு உட்காந்துக்கிட்டு அதட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். எனக்கு கெடுதல்லாம் பண்ணுறேன்.
சரியா?
ஆ
ஒருத்தவ வந்தா அவளை வாழ வைப்பின்னு சொல்லாது, அதுக்கு எதிர்மாறதையும் பேசும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரியா? அப்படிப்பட்ட குணத்துல இருக்கே அரசே, நான் அந்த தாய் என் மக அம்மா நீ இந்த இடத்துல இருக்கிறது உண்மைன்னு இப்போ வந்து உணர்ந்த பாரு.
ஆ ஆ ஆ ம்
கண்ணை மூடி அம்மா நீங்க எந்த நிலையில இருக்கேன்னு என்கிட்ட காட்சியா காமின்னு கேட்டியா?
ம் ஆமாம்.
கேட்டியா இல்லையா?
கேட்டேன்.
அந்த காட்சியை நான் காமிச்சில எனக்கு என்ன தீர்த்து வைக்கணுமோ அதுக்கு வழியை காட்டுத்தானே கேட்டியா?
ஆமாம் ஆமாம் தாயி. ஆமாம்.
நான் இப்போ தீர்த்து வைக்க அந்த தாய் வந்துட்டி என்னுடைய தீர்த்தம் துண்ணூரையும் கொடுத்து என் அக்னி சாட்சியா என் மக கொடுக்குற எந்திரத்தை வாங்கி இந்த தாய் சொன்ன வாக்கு சத்திய வாக்கு, எதுவும் பொய்யான வாக்கு இல்லடி தாயி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த மகளுக்கு எல்லா பிரச்சனையும் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்
மன குழப்பம், மன உளைச்ச அதிகமாக இருக்குது.
ம் ம்
சரியா தாயி? இடுப்புக்கு கீழே கழுத்துக்கு கீழே எல்லாம் அப்படியே அசைக்க முடியாமல் இருக்கும்.
ஆ இருக்கு.
இருக்கா? எழுந்திருப்ப தூங்குவ, தூங்கி எழுந்திரிச்சதுமே எனக்கு தூங்கின இடத்த விட்டு 10 எட்டு எடுக்கவே முடியாது உன்னால்.
ஆ ஆ ஆமாம். ஆ
11வது எட்டில் காலை பிடிச்சிக்கிட்டு இடுப்பையும் கையையும் பிடிச்சிக்கிட்டு நின்ற. உண்மையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
என்னதாயி? அந்த மாதிரி செஞ்சது அவன் பார்த்த வேலை.
ஆ ஆ
அவன்கிட்ட போய் நீ துண்ணூறு வாங்கணும்னு பார்த்த வேலை, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
சரியா? புரியுதா? நான் பேசுனது தப்பு.
ம்.
நீ வந்து தெய்வ சக்தி உள்ளவன், உன்னை நான் ஏற்று பேசியிருக்க கூடாது.
ஆ.
ஏன் உடம்பு நல்லா இருக்கணும்னு திண்ணூறு அவன் கையில நீ வாங்கி பூசினாத்தே சரியாகும், இல்லாட்டி நீ உனக்கு சரியே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
நீ அதுவரை உடம்பு பிணியிலே கிடக்கணும்னு சொல்லியிருக்கேன் தாயி.
ஆ.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ.
ஆ. ஆ.
நீ கேட்ட வரத்தை கேட்டு வாங்கு.
ஆ. அவன் எனக்கு துரோகம் பண்ண வந்து என் வீட்டை எழுதி வாங்கிட்டு பணம் தரேன்ட்டு எங்கள் அம்மாவுக்கும் பணம் கொடுக்கல, எனக்கும் கொடுக்கல. அந்த வீடு எனக்கு வாங்கி தரணும் நீங்கள், நியாயம் தர்மம் அதேன். அது இருந்துக்கிட்டு எனக்கு நிறைய கெடுதல் பண்ணிட்டேன்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் இந்த மகளுக்கு சத்தியவா கட்டுப்பட்டு, அம்மா நான் தெய்வத்தை மட்டும் நம்புற மக, மனுஷனை யாரையும் நம்ப மாட்டேன், யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன்.
ஆ. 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 ம்.
கட்டுனவன் சொன்னாலும் சரி, பெத்த பிள்ளைய சொன்னாலும் சரி, தெய்வம் சொன்னா நில்லுனா நிப்பி, உட்காருனா உட்காருன்னு சொல்லுவ.
ம்.
உண்மையா?
ம். ஆமாம்.
ம், என் தெய்வத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுவீன்னு சொல்லுவேன்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
சரியா?
ஆ.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாயோடைய திண்ணூறு அப்படி நான் கட்டுப்பட வைக்கிறேன்.
ஆ.
புடிதாய் வெற்றியாகும்.
ஆ. ஆ. அவன் வரணும் என்னை தேடி.
அதில் உங்களுக்கு வெற்றி வேறு வந்துருக்கான்னு பாருங்க. என்ன வந்திருக்கு
இதில் ஒன்றும் வரலையேப்பா.
பாருங்க, நல்லா பாருங்க.
பேப்பர் கொடுங்க.
உங்கள் கையில் ஒன்று இது பண்ணிட்டு பாருங்க. வைங்க. வெற்றி நானே சொன்னில்ல, எனக்கு தெரியாதா?
ம்.
அந்த துளசியில் உள்ளது.
துளசியா? பரவாயில்ல.
பெருமாளை கும்பிட்றீங்களா?
ஆ, பெருமாளை கும்பிடுவேன். நான் நேற்று பௌர்ணமியில் வீட்டில் பெருமாளுக்கு துளசி வச்சு பூஜை பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஆ, இந்த துளசி
வெற்றி நமக்கு.
வெற்றி வெற்றியில் தான் துளசியாக ஏதோ உங்களுக்கு வந்து வந்திருக்கு.
ஆ. ஆ.
அது வந்து வெற்றியாகும், இது வரும்.
வீடு வந்துடணும் எனக்கு. ம். நம்ம நம்பி அண்ணன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு ஏமாற்றி.
உண்மையாக்கா?
ஆ.
சொன்னது பூரா உண்மையா?
ம்.